Assalamu Alaikum. ரமலான் வரப்போகிற இந்த அழகான நேரத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா இடத்தையும் க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நான் என் கிச்சனை டீப் க்ளீன் பண்ண போகிறேன். ரமலானை சந்தோஷமாக welcome பண்ணேன். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு நான் பாத்திரம் வச்சுருக்கிறது மேலே வந்து ஒரு ஷெல்ஃபில் தான் எல்லா பாத்திரமும் வந்து வச்சுருப்பேன். இது இல்லாமல் நம்ம தட்டு வைக்கிற ஸ்டாண்ட் இருக்குது இல்லையா, அங்கே கொஞ்சம் வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டு இந்த ஷெல்ஃபை க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இதில் இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் வெளியில் வந்து எடுத்துட்டேன். இதில் நான் யூஸ் பண்ணாத ஒரு சில பாத்திரங்களும் இருக்கும், அதெல்லாம் வந்து எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதையும் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாருங்கள், வடை சட்டி ஒன்றுக்கு மேலே ஒன்று தான் வந்து ஸ்டாக் பண்ணி வந்து வச்சுருக்கேன். இதில் நான் யூஸ் பண்ணாத சட்டிங்களாம் எடுத்து ஓரமாக வந்து வச்சுட்டேன். அப்புறம் இதில் போட்டிருக்க இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரிசி சாக்கு வரும் இல்லையா மூட்டை, அதில் வர்றது தான் வந்து போட்டிருக்கேன். இது நல்லா தாங்கும். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒயிட் கலர் மேலே வர மாதிரி போட்டிருந்தேன். அது கொஞ்சம் ஃபேட் ஆகிற மாதிரி இருந்ததுக்கப்புறமேட்டுக்கு திருப்பி போட்டிருந்தேன். ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 3லேருந்து 6 மாதம் வரைக்குமே உங்களுக்கு அது நல்லாவே இருக்கும் அந்த அரிசி பை வந்து போட்டோம்னா. சரின்னு அந்த பொருள்லாம் எடுத்துகிட்டு அந்த பையையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா சோப் லிக்விட் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ட்ரை கிளாத் வச்சு நல்லா வந்து தொடச்சிக்கிட்டேன். ஏன்னா இதில் கழுவியெல்லாம் வந்து விட முடியாது. இந்த மாதிரி வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி தொடச்சிட்டோம் அப்படின்னம்னா தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பூச்சி தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். இது வந்து எப்பயும் ரெகுலராலாம் வந்து நம்ம பண்ண மாட்டோம், மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி வந்து எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். திருப்பி நான் அந்த ஷீட்டை வந்து தொடச்சிட்டு வச்சுட்டு இது வந்து பாத்திரம் கழுவி போடுற கூடையாக முதல்ல வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அதை யூஸ் பண்ணுறதில்ல. சரி, இது சும்மா தான் அங்கே ஸ்டோர் ரூமில் இருந்துச்சா, சரி இதில் ஏதாவது வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நானும் ஒவ்வொரு திங்ஸாக இப்படி வச்சு பார்த்தேன், அப்படி வச்சு பார்த்தேன், எனக்கு எது கன்வீனியண்ட்டாக இல்லை. இந்த குக்கர்லாம் வந்து ரேராக தான் எடுப்பேன். ரெண்டு சின்ன குக்கரும் வந்து டெய்லி யூஸ்க்கு எடுக்க மாட்டேன், பட் வந்து எப்போயாவது யூஸ் ஆகும், அதனால் கிச்சனில் தேவைப்படுங்கிறதுனால சரி இந்த பேஸ்கெட்லேருந்து வச்சிடலான்ட்டு இதில் வைக்கிற எல்லா திங்ஸுமே வந்து கொஞ்சம் ரேராக வந்து எடுக்கிறது. அதாவது டெய்லி யூஸ்க்கு யூஸ் ஆகாது, ஆனால் வந்து வாரத்தில் ஒரு வாட்டியாவது வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி சில திங்ஸ்லாம் வந்து எடுத்து ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணி மேலே வந்து வச்சுட்டேன். இந்த பேஸ்கெட் வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நிறைய இடம் வந்து சேவ் ஆன மாதிரி வந்து இருந்துச்சு. இல்லைன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று ஸ்டாக் பண்ணியிருப்பேன் இந்த பாத்திரமே. இது வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. சரி நான் அதை வச்சுட்டு சாப்பாடு வைக்கிற பாத்திரம் இது வந்து எப்பயாவது எடுப்பேன். அதனால் அது பின்னாடி வச்சுட்டு பால் பாத்திரம்லாம் வந்து முன்னாடி வந்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி நான் அதிகமாக யூஸ் பண்ணாத திங்ஸ்லாம் இருக்கு இல்லையா பொருள், அதெல்லாம் வந்து பின்னாடி வச்சுட்டு டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரம்லாம் வந்து முன்னாடி வந்து வச்சுக்கிட்டேன். சரி நமக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு டெய்லி சமையலுக்கு என்ன யூஸ் பண்ணுவோனோ அந்த பாத்திரங்கள் மட்டும் எனக்கு தகுந்த மாதிரி வந்து வச்சுக்கிட்டேன். அதை முடிச்சுட்டு இந்த பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு தான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து வந்தேன். நம்ம வந்து க்ளீனிங் பண்ண ஆரம்பிக்கிறோம், அதுவும் கிச்சனை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வேலை குக்கிங் தான். சமையலை வந்து சமைச்சு வச்சிட்டோம் அப்படின்னம்னா அடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா எவ்வளோ குட்டி கிச்சனாக இருந்தாலுமே க்ளீனிங்குன்னு கிச்சனுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னம்னா அது நிறைய வேலை இழுத்து விடும். பார்க்குறதுக்கு சின்ன கிச்சனாக தான் இருக்கும், ஆனால் வேலை மட்டும் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எப்போ கிச்சன் க்ளீன் பண்ண வந்தாலுமே ஃபஸ்ட்டு குக்கிங்கை வந்து முடிச்சிருங்க. டீ போட்டு குடிக்கிறவங்க யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா டீயை போட்டு ஃப்ளாஸ்கில் வந்து வச்சுருங்க. அடுத்து நம்ம வந்து கிச்சனை தான் க்ளீன் பண்ணுறோம், அடுப்புக்கிட்ட போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்கு. நானும் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சன் க்ளீன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணேன். சரின்னு இந்த பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கட்லரி ஹோல்டர்லாம் வந்து ஆன்லைனில் வந்து வாங்கி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து நல்லா வந்து கழுவி வந்து எடுத்து வச்சுட்டேன். அது பாத்ரூமில் வச்சு கழுவிட்டு கொண்டு வந்து வச்சுட்டேன். வெயிலில் காய வச்சுட்டேன். அடுத்து tiles வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த வாட்டி எந்த ஒரு சொல்யூஷனும் வந்து ரெடி பண்ணல. சோப் லிக்விட் மட்டும் நல்லா போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நல்லா ஈர துணி வச்சு தொடச்சிட்டு அப்புறம் காஞ்ச துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். ஏன்னா நல்லா எண்ணெய் பிசுக்காக இருக்கும் tiles. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணோம் அப்படின்னாலுமே டீப் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நிறையா ஸ்டெயின்ஸ் வந்து இருக்கும். அதனால் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு திருப்பி நம்மளோட ஸ்டாண்டும் நல்லா காஞ்சிருச்சு இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே. அதுக்கப்புறம் ஸ்டாண்டே எடுத்து மாட்டிட்டு எந்த பொருள்லாம் எங்கெங்கே வைக்கணுமோ அந்தந்த பொருள்லாம் அங்கங்கே வந்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்து இந்த செராமிக் பிளேட்லாம் பார்த்திங்கன்னா எமர்ஜென்சிக்கு நான் வந்து எடுப்பேன். யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க இல்லை வீடியோக்கு தேவையோ வந்து எடுப்பேன். எடுத்துகிட்டு திருப்பி வந்து அந்த பிளேட் வைக்கிற அந்த பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்ட்லேயே கொண்டு போய் வந்து வச்சுருவேன்னா நல்லா 2-3 இருந்துச்சு, அதெல்லாம் கொண்டு போய் அந்தந்த இடத்துல வச்சிடலாம்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்து இங்கே வந்து வச்சுட்டேன். இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நல்ல ஃப்ரிட்ஜு தான், நல்ல கண்டிஷனில் இருக்கிறது. ஆனால் கடை ஃப்ரிட்ஜு கொண்டு வந்து யூஸ் பண்ணனால இது வந்து கழட்டி வந்து வச்சுருக்கோம். அது சும்மா ஏன் இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோட இந்த மாதிரி கண்ணாடி ஐட்டம்ஸ் மட்டும் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. நான் வந்து எல்லாமே இதில் தான் இருக்குது. கண்ணாடி பிளேட்டு, செராமிக் பிளேட்டு, கப்பு, saucer, கண்ணாடி பவுலு, கிளாஸு எல்லாமே வந்து இதில் வந்து வச்சுட்டேன். இப்போ யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா நம்ம இந்த பாத்திரம்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா டக்குன்னு இதில் வந்து எடுத்துக்கலாம். கிச்சனில் வந்து வச்சோம் அப்படின்னம்னா இடத்தையும் அடைக்குது. இன்னொன்று வந்து என்னோடய கிச்சனில் வந்து இதெல்லாம் வைக்கிற அளவுக்கு இடம் இல்லை, ரொம்ப குட்டி கிச்சனு. அதனால் இது சும்மா தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். கையோட தட்டை கொண்டு வந்து வச்சேன். இங்கே வச்சேன் அப்படின்னா அது மறந்துடுவேன். சரின்னு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வந்து அடுக்கி விட்டுட்டேன் அந்தந்த இடத்துல.
நோன்பு நேரத்தில் எல்லா பொருளும் அந்தந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் நமக்கு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று வந்து நம்மளுடைய வேலைகளை வந்து வேகமாக முடிச்சுட்டு போயிடலாம். அதில் ஒரு மெயினான இடம் அப்படின்னா இந்த ஷெல்ஃப் தான். மசாலா வைக்கிற இந்த ஷெல்ஃப் வந்து சரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணியும். சரி க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து நீட்டாக எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த வேலை வந்து இறங்கியாச்சு. ஹோல் கிச்சன் பண்ணுற டைம் எடுக்கும் இந்த ஷெல்ஃப் மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கு. எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணாலுமே அதே டைம் ஆகும் இதை மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இந்த வாட்டி பெயிண்டிங் வந்து பண்ணலான்னு வந்து நினச்சேன். பட் வந்து பட்ஜெட் வந்து இல்லை. அதனால் வந்து ஏற்கனவே வந்து வால்பேப்பர் ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தேன். எனக்கு அது மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது. நாள் ஆக ஆக அதோட ஸ்டிக்கர் அந்த கம்மெல்லாம் வந்து போயிடுதா, ஆனால் சரி அது இன்றைக்கி எதுலையாவது யூஸ் பண்ணி விட்டுறலான்னு வந்து எடுத்தேன். எல்லா ஷெல்ஃபும் நல்லாயிருக்கும். இந்த லாஸ்ட்டு ஷெல்ஃப் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டஸ்ட்டாகவும் இதாகவும் இருக்கும், பரியும். அதனால் வந்து ஒரு தெர்மாக்கோல் வந்து போட்டிருப்பேன். அதை எடுத்துகிட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வால்பேப்பர் வந்து சும்மா எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒட்டி வந்து விட்டுட்டேன். இதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம பொருள்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஏதோ இருந்தது அப்படின்ட்டு எடுத்து வந்து செய்துட்டேன். சரி ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற ஷெல்ஃபில் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச அந்த மல்லித்தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பருப்பு வந்து வாங்கினோம், அதை வந்து வேறு பாட்டிலில் போடணும் இப்போதைக்கு இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம ரைஸ் குக்கரையும் ஜூஸரையும் தூக்கி மேலே ஷெல்ஃபில் வந்து வச்சுட்டேன். ரொம்ப வீடியோவுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் மசாலா பாட்டில்ஸ் வச்சுருக்கிறதெல்லாம் வந்து வீடியோ போடுங்கன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது ப்ராப்பராக லாஸ்ட் வரைக்கும் என்னால் எடுக்கவே முடியல. சும்மா இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். என்னடா எல்லாம் காலி பாட்டிலாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா எல்லா பொருளும் மளிகை லிஸ்ட்டு எழுதி கொடுத்துருக்கேன், இனிமேல் தான் வரும். அதனால் எல்லா பாட்டில்ஸையும் வந்து வாஷ் பண்ணி வந்து வச்சுட்டேன். சரி மளிகை சாமானம் வந்தோன்னா அது வந்து போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அப்படியே ஏன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல வந்து வச்சுட்டேன். சரி பொருள் வரட்டும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ வந்து InshaAllah கொடுப்பேன்னு வந்து நினைக்கிறேன். அதாவது ரமலான் மாதத்தில் வந்து எப்படி வந்து பட்ஜெட்குள்ளே ஒரு ரமலான் மளிகை சாமானை வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து கொடுப்பேன்னு நினைக்கிறேன் InshaAllah. நான் இப்படி தான் ஒவ்வொரு வாட்டியும் வீடியோ கொடுப்பேன்னு நினைக்கிறேன். வீடியோலாம் வந்து எடுத்து வச்சுறது, பட் அது என்ன அப்லோட் பண்ணுறதுக்கு டிலே ஆகிடுது. ஓரளவு எல்லா பொருளையும் வச்சுட்டு சும்மா எம்டி பாட்டில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, இருந்தாலும் வந்து பரவாயில்ல. அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கொஞ்சம் முடிஞ்சால் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அவ்வளோதான். இதான் என்னுடைய குட்டி கிச்சனு. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னா இந்த இடம் தான். இந்த மசாலா டப்பா வைக்கிற இந்த ஷெல்ஃப் தான் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி நமக்கு நம்ம அதிகமாக லேடிஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம் இதுதான். இது நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கணும் இல்லையா? அதனால தான் வந்து இப்படி வந்து வச்சுருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ என்னோடய கிச்சன் ரமலானுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு க்ளீன் பிளேஸில் குக் பண்ணால் மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ரமதான் நம்ம எல்லாருக்கும் சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் கொண்டு வரணும்னு நான் துவா செஞ்சுக்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Assalamu Alaikum.